என்ன தம்பி, ராத்திரி பூரா தூங்கவே இல்லை நீங்க. என்ன ஒரே யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கு. பொண்டாட்டி பிள்ளைலாம் பார்க்க போறோம்னு சந்தோஷத்துல தூக்கம் வரலையோ? சந்தோஷத்துலானே தூங்கல. எவ்வளவு வருஷம் ஆச்சு என் பிள்ளைகளையும் பொண்டாட்டியும் பார்த்து. எனக்கு அவ்வளவு சந்தோஷமே. எப்ப விடியும் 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 மணியை பார்த்து பார்த்து இருந்திருக்கேன். அண்ணே, சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் அப்போ எல்லாம் சின்ன பிள்ளைய, நான் எது சொன்னாலும் கேட்டுக்கிற பிள்ளைய, இப்ப எல்லாம் வளர்ந்துருச்சு. என்னை பார்த்து நீ எல்லாம் ஒரு தகப்பனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டக்கூடாதுல்ல. அது வேற மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குனே. அப்படி எதுவும் ஆயிராதுல்லனே? தம்பி, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது. ஏன் அப்படியே நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்ம அப்பா வந்துட்டாருன்ட்டு சந்தோஷத்துல துள்ளி குடிக்க போறாங்க பாருங்க. ஏனே, நான் ஒரு சின்ன ஈயன்பு கூட துரோகம் நினைச்சது இல்லனே, மனசுல கூட. ஆனா என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுக்கிட்டு இப்படி வருஷ கணக்குல வெளியூர்ல வந்து இருந்துட்டோமே, இம்புட்டு நாளா எனக்கு தோணல. நம்ம தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணிட்டோம்னு அந்த ஒரு இதுலயே இருந்துட்டேன் மனக்குத்தல்லே. ஆனா இப்பதான் நினைச்சு பாக்கேன், இப்ப வந்தது ஏன் நம்ம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாது அப்படின்னு. தம்பி, வாழ்க்கைங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. புரட்டி போட்டுரும் வாழ்க்கைய மனுஷனுக்கு. எல்லாம் கடவுள் வச்சது. இந்நேரம் தான் இந்நேரம் எல்லாம் சேரணும் வைக்கணும்னு எழுதியிருப்பாரு போல. அதான் இம்புட்டு நாள் நானும் உங்கள்ட்ட எம்புட்டு தூரமா சொல்லியிருப்பேன், நீங்க காது கொடுத்தே கேட்கல. நேத்து பேசுனது என்னமோ என்னை புரிஞ்சுக்கிட்டு சரி என் குடும்பத்தை பார்க்க போறேன்னு கிளம்பிட்டே பார்த்தீங்களா? இதான் நேர பலன்னு சொல்லுது தம்பி. ஏனே, இங்க இருந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் என் ஊருக்கு. பார்க்க போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என் ஊருக்கு மண்ணை மிதிக்க போறேன் நினைக்கையிலே எனக்கு அப்படி இருக்குனே. சரிண்ணே, நீங்க குளிச்செடுத்து ரெடி ஆகுங்க. நான் வெளியே போய் டிஃபன் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் துணிமணி எல்லாம் என் பிள்ளைகளுக்கு வாங்கணும்னு ஆசைப்படுதேன். போய் துணிமணி என் பொண்டாட்டிக்கு பட்டு சேலை எல்லாம் வாங்கிட்டு வரேன். வந்து சேர்ந்தே போயிருவோனே. சரிங்க தம்பி, நீங்க அஞ்சரை மணி போல கிளம்பணும்னு சொன்னாதான் நான் கொஞ்சம் அசந்து படுத்துட்டேன். சரி தம்பி, இப்ப நான் ரெடி ஆயிருந்தேன். நீங்க போயிட்டு வாங்களேன், போறப்ப வேணா சாப்பிட்டுக்கலாமே. சரிங்கண்ணே. காலங்காத்தாலே வந்துட்டுமே, கடையில ஸ்டாஃப்ஸ் கூட இன்னும் வரல.
ஆ என்ன சார் சொல்லுங்க, யாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்? உங்களுக்கு பட்டு வேட்டி சட்டையா இல்ல பிள்ளைகளுக்கா?
தம்பி எனக்கு இல்ல, என் மவனுக்கு இருபது இருபத்தோரு வயசு இருக்கும்ல. உம் இருபத்தொன்னு இல்ல இருபத்தஞ்சு வயசு இருக்கும் தம்பி. ரெண்டு பேருக்கு துணிமணி எடுக்கணும். நல்ல சட்டை பேண்டு தச்ச தாட்டு நல்ல பிராண்டடா இருக்கணும். எம்புட்டு துட்டானாலும் பரவாயில்ல.
ஆ வாங்கண்ணே, நம்மகிட்ட எல்லாம் சட்டையே இல்ல. ரெண்டாயிரத்துல தொடங்கி பத்தாயிரம் வரை சட்டை நம்ம வச்சிருக்கேன். வாங்க காமிக்கேன். என்ன ஸ்டாப் எல்லாம் பத்து மணிக்கு தான் வருவாங்க. வாங்க இருக்கிறத எடுத்து காமிக்கேன். அண்ணே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள சட்டை எடுத்தா போதுமா, இல்ல அதுக்கு மேல எடுத்து காமிக்கவா?
துட்டை பத்திலாம் இல்ல தம்பி, நல்ல பிராண்டடா இருக்கணும், குவாலிட்டி ஷர்ட்ஸா இருக்கணும். அந்த மாதிரி எடுத்து போடுங்க. ஐயாயிரம் ரூபானா கூட பரவாயில்ல.
துட்டை பத்தி கவலையே இல்லையா? கடவுளே, காலையிலே நல்ல போனியா அமைச்சிருக்க. இந்த எப்படி ஒரு பத்தாயிரத்தை கறந்துடணும் ரெண்டு சட்டையை கொடுத்து. அதுக்கு என்ன சார், நல்ல நல்ல சட்டையா இருக்கு, இதோ எடுத்துட்டு வரேன்.
சின்னவன் கொஞ்சம் கலர்ஃபுல்லா தான் துணி போடணும்னு நினைப்பான். பெரியவன் அதுக்கு ஆப்போசிட் லைட் கலரா போடுவான். உம் சரி, அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு, இவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு. காமாட்சிக்கு நல்ல பட்டு சேலை எடுக்கணும். பூமாரிக்கு பாவாடை தாவணி எடுப்போமா சுடிதார் எடுப்போமா? இல்ல சுடிதாரே எடுப்போம். அவ காலேஜ் கிலேஜ் போறதா இருந்தா கட்டிட்டு போவல்ல.
சார் இங்க பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் இப்ப புதுசா வந்திருக்கு. இதுல நிறைய ஷர்ட்ஸ் வந்து எல்லாமே வித்துட்டு இந்த நாலு பீஸ் தான் இருக்கு. இது போதுமா பாருங்க. இது ஆயிரத்தி நானூறு ரூபா வரும் ஒரு சட்டை.
தம்பி இது அந்த அளவு குவாலிட்டி மாதிரி தெரியலையே, குத்துற மாதிரி இருக்கு, ஜிகு ஜிகுன்னு இருக்கு. இல்ல இந்த மாதிரிலாம் வேண்டாம், வேற கொஞ்சம் காட்டன் கிளாத்தா நல்லா கொஞ்சம் பாக்குறதுக்கு லுக்கா பிரைட் கலரா அந்த மாதிரி எடுங்க.
ஓ அப்படி சொல்லிங்களா? அந்த இது பாருங்க, இதுவும் நல்லா இருக்கும். இது ஆயிரத்தி அறுநூறு ரூபா ஒரு சட்டை. நல்ல காட்டன், பஞ்சு போல இருக்கும், போட்டதே தெரியாது. நான் கூட நேற்று தான் போட்டிருந்தேன் பாத்துடுங்க. இந்த மாதிரி ஒரு கலரு.
ஷோ இதுவா தம்பி, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. அப்பா எடுத்துக்காதீங்க, காலையிலே வந்து தொல்லை பண்ணிட்டு. கொஞ்சம் இதை விட கொஞ்சம் நல்ல பெட்டராட்டு எடுத்து கொடுங்களேன். துட்டை பத்தி கவலை இல்லை தம்பி, நல்லதா எடுத்து கொடுங்க.
கோட்டு சூட்டு அந்த மாதிரி இருக்கு, கோட் டைப்ல அந்த மாதிரி பாப்போமா சார்?
கோட் சூட்டா அந்த மாதிரிலாம் வேண்டாம் தம்பி, அதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இருக்கிறது இல்ல, இது சும்மா வீட்டுக்கு போடுற மாதிரி.
அட எங்க அப்பா, வீட்டுக்கு போறதுக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் சட்டையா? பெரிய புள்ளையா இருப்பார் போல இருக்க. இவரை விடக்கூடாது, போன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கணும். ஏதாவது வீட்டுல விசேஷம்னா கூட ஐம்பது துணியை கொண்டு கொடுத்து வித்து பைசா வைக்கலாம் போல இருக்க. அப்பா கொடுத்து வச்ச பிள்ளைகள தான் நல்ல தகப்பன் நமக்கும் வச்சிருக்காரு. சார் இது பாத்தீங்களா? இது கொஞ்சம் குவாலிட்டி பாத்துடுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா வரும் இந்த ஷர்ட்டு. இது மூணு பீஸ் தான் எடுத்தோம். ரம்ஜான்னால சேல்ஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி மூணு பீஸ் இப்போதைக்கு எடுத்து போட்டிருக்கோம், சேல்ஸ் ஆகல. இது நல்லா குவாலிட்டியா இருக்கும் சார், பியூர் காட்டன். அந்த கலர் கூட உங்களுக்கு போகாது. கலர் போச்சுன்னா நீங்க கொண்டுட்டு வாங்க, கேரண்டி வாரண்டி எல்லாம் இருக்குது இந்த ஷர்ட்டுக்கு.
ம் இது ஓகே, இது நல்லா இருக்கு தம்பி. ம் ரெண்டாயிரத்தி இரநூறுவாயா? ஓகே, it's okay. மூணு ஷர்ட்டும் இருக்கட்டு. அப்புறம் லேடிஸ்க்கு பட்டு சாரி, அப்புறம் பெண் குழந்தைங்களுக்கு சுடிதார் அந்த மாதிரிலாம் எங்க பார்க்கணும்? உங்கள்ட்ட இருக்குதா?
ஆமா எல்லாமே நம்ம கடையில இருக்கு பாத்துடுங்க. கீழே செக்ஷன் போங்க, பட்டு சேலையெல்லாம் ஐயா ஐயாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. சூப்பரா இருக்கும் பாத்துடுங்க. உடுத்திருக்கதே தெரியாது, பஞ்சு போல இருக்கும். இப்ப பாருங்க, ரம்ஜான் ஸ்பெஷல் எல்லாம் இறங்கிருக்கு. இந்த மூணு சட்டையும் பேக் பண்ணிடலாமா? கீழே நீங்க இருப்பீங்களா? எல்லாம் சேர்த்து பில்லா வந்துரும்.
ஆ ஓகே தம்பி. கடவுளே, ரொம்ப வருஷம் கழிச்சு என் பிள்ளை என் குடும்பத்தையே பார்க்க போறேன்னா எல்லாரும் என்னை ஏத்துக்கணும். நான் பண்ணது பெரிய தப்பு தான். இன்னும் என் குடும்பத்துல என் பிள்ளைய பொண்டாட்டி விட்டு நான் எங்கேயும் அசைய மாட்டேன். கடவுளே, நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும்.
தம்பி பூ வாங்கிங்களா? தம்பி பூ வாங்கிட்டு போங்க தம்பி, சாமிக்கு விலையும் குறவுதான்.
இல்ல பாட்டி, சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஒரு முழம் எவ்வளவு?
தம்பி ஒரு முழம் நாற்பது ரூபா தான். நாலு முழமா வாங்க, இல்ல அஞ்சு முழமா வாங்குமா? ஐநாலு இருபது, இரநூறுவா ஆச்சுல்ல.
சரி கொடுங்க, அஞ்சு முழம் மல்லிகை பூவா கொடுங்க. நல்ல வாடாத பூவா ஃப்ரெஷ்ஷா கொடுங்க.
இந்தாங்க தம்பி, வேற எதுவும் பூ வேணுமா? விளக்குக்கு போட சரம் தட்டுமா?
இல்ல போதும்க்கா. இந்தாங்கக்கா, இதுல ஐநூறு ரூபா இருக்குது.
ஐநூறு ரூபாய் தம்பி, ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை இல்லையப்பா. இப்பதான் ஒரு ஆளு வாங்கினாரு ஐம்பது ரூபாய்க்கு, நீங்க இரநூறு ரூபாய் வாங்கியிருக்கீங்க. சில்லறை இப்ப காலையிலே அட்டைங்காட்டாலும் கிடைக்காது தம்பி. கூட இரநூறு ரூபாய்க்கு கூட பூ தரட்டுமா?
இருக்கட்டு பாட்டி, வச்சுக்கிடுங்க. இந்த வயசான காலத்துல வீட்டுல இருந்து சாப்பிடணும்னு நினைக்காம உங்களால முடிஞ்ச வேலையை பாக்கீங்களே, அதுவும் இந்த வெயில்ல கொளுத்துற வெயில்ல இது பெரிய விஷயம். வச்சுக்கோங்க பாட்டி, வேணாம்.
தம்பி நீங்க நல்லா இருக்கணும் தம்பி, நூறு வயசுக்கு குழந்தை குட்டியோடி.
ஐயப்பனே, இங்க வாங்க, கார் எடுத்துட்டு இப்படி போயிடலாம்.
என்ன காலையில இருந்தே கனவு ஒரு மாதிரியா இருக்குது. இவர் நினப்பாவே வேற இருக்குதே. எங்கிட்ட இருக்காரோ தெரியல, சாப்பிட்டாரோ? ஏன் இன்னைக்கு இவர் நினப்பாவே இருக்குது? எந்திரிச்சதுல இருந்து ஒரு வேலையும் நடக்கலையே. மாட்டுக்கு தண்ணி கூட வைக்கல, பாலும் கறக்கல.
என்னம்மா என்ன நீ பாட்டு அங்கிட்டு இங்கிட்டு காலையிலே பம்பரமா சுத்துவ, உட்காந்துருக்க சோகமாட்டு, என்ன உடம்பு முடியலையா?
என்னம்மா சோகமா இருக்கீங்க? என்ன பூமாரி, அம்மா எதுவும் சொன்னியா? ஆ? என்னம்மா சொல்லுங்க, என்ன சொன்னாவா?
ஆமா ஆ உண்டா அந்த ஆள வந்துருவியே என்னைய குறை சொல்றதுக்கு. இந்த வீட்டுல யார் முகத்தை தூக்கி வச்சிட்டு இருந்தாலும் நான் தான் காரணம்னு சொல்லுவ போல இருக்குதே. அம்மா ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, அதான் நானும் கேட்டுட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கி.
என்னம்மா என்ன பிரச்சனை சொல்லுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? நானும் காலையிலே பாத்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி அசந்தாப்புல இருக்கீங்க. என்னம்மா ஆசிரியர் ஒரு பொழுது ஊசி போட்டுடுமா?
இல்ல சரவணா, காலையிலே ஒரு ஒரு கெட்ட கனவு, யாரோ நம்ம குடும்பத்துல சாகுற மாதிரி. எனக்கு சடான்ட்டு உங்க அப்பா ஞாபகம் வந்துச்சுடா. அவர் எங்கிட்ட நிக்காரோ, என்னென்ன கஷ்டப்படுறாரோ தெரியலையே. எதுக்கு இப்படி ஒரு கனவு எனக்கு வரணும்?
என்னம்மா ஏன் என்னடா காலையில உட்காந்துருக்கீங்க சோகமாட்டு? என்னம்மா உடம்பு எதுவும் முடியலையா? என்னாச்சுடா சொல்ல. இல்லனே, அம்மா காலையிலே ஏதோ கனவு கண்டதும் கண்டுச்சான், யாரோ செத்து போற மாதிரி குடும்பத்துல, அதான் அப்பான்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்குது. அட என்னம்மா நீ இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? கெட்டது கண்டா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, நல்லது நடந்தா கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. நீ தானே அப்படி சொல்லியிருக்க. எனக்கு முன்னாடி எம்பிட்டோ கனவு வந்திருக்கு, நீயும் அப்பதான் தானே சொல்லியிருக்க, அடே வீட்டுல ஏதோ நல்லது நடக்க போகுன்ட்டு, அதான் உனக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதா இருக்கும், அதான் உனக்கு கனவுல காட்டியிருக்கு, இதுக்கு போய் சோகத்துல இருக்க?
இல்லடா, உங்க அப்பா நினைச்சு மனசுக்கு ஒரு மாதிரியே இருக்குது. அப்பாவுக்கு எதுவும் எங்கிட்ட இருக்காரு இன்னும் ஏதாவது தெரிஞ்சாடா செய்தி. எங்கேயாவது விசாரிச்சு பார்க்க கூடாதா? மனுஷன் என்ன செஞ்சிட்டு இருக்காரோ தெரியலையே. பாவம், யாருக்கும் துட்டுக்கும் ஆசைப்படாத மனுஷன்.
விடுமா, காலையிலே அழுதுகிட்டு இருக்காத, வருவாரு. போனவருக்கு என்ன வீடு தெரியாம இருக்கு, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வரத்தான் போறாரு. நீ வீணா வருந்திக்கிட்டு இருக்காத, எந்தி போ, போய் வேலையை பாரு. பூமாரி அம்மா கூட்டிட்டு உள்ள போ, காப்பி கீப்பி எதுவும் போட்டு விடு போ. அம்மா சொன்னா கேளுங்க, கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லதுதான் நடக்கும், கவலையே படாதீங்க. நீங்க வேணா பாருங்களேன், போங்க, வேணா பெசாட்டு உள்ள போய் கொஞ்சம் படுங்க, ரெஸ்ட் எடுங்க, சரியா போகும். பொண்ணுங்கடா அம்மா காப்பி எதுவும் போட்டு கொடுக்க சொல்லு. அண்ணே கிட்டத்தட்ட ஊரை நெருங்கிட்டோனே, இன்னும் அரை மணி நேரத்துல போயிடலாம். தம்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. எனக்கு பிள்ளை இருந்து இப்படி பொண்டாட்டி பிள்ளைகள் கூட சேர போகும்போது எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்குமோ அதை விட ஆயிரம் மடங்கு மேலேயே சந்தோஷமா இருக்கு தம்பி. இருந்தாலும் நீங்க ரொம்ப நல்ல மனுஷன் தம்பி. தன்னம்பிக்கைனா உங்கள்கிட்ட தான் படிக்கணும். இந்த சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து வந்து ஒரு ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்த்து அப்படி படிப்படியா இவ்வளவு தூரம் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கீங்க. நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என் ஊருக்கு போவேன், என் பொண்டாட்டி பிள்ளைய முகத்தை முழிப்பேன்னு சொன்னீங்க. அதை மாதிரி நல்ல நிலைமையிலேயே வந்துட்டீங்க. இந்த பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சேர நேரமும் வந்துருச்சு. வாழ்க்கையில எதுவுமே ஒரு வைராக்கியத்தோடு இருந்தா கண்டிப்பா அது நமக்கு கண்டிப்பா நம்ம வந்து சேரும் தம்பி. அது நீங்க ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போய் உங்க பொண்டாட்டிட்ட பேசி பிள்ளைகிட்டையும் பேசி நல்ல விதமா அவங்கள அழைச்சிட்டு வாங்க. உங்க பங்களாலே இனி எல்லாரும் இருக்கட்டும். எவ்வளவு நாள் வேணாலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கஷ்டம் எல்லாம் மறந்து இன்னும் அவங்க நல்லா இருக்கணும் தம்பி.
ஆமாண்ணே, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. எங்க அம்மாவை பார்க்கணும், என் பொண்டாட்டி என் பிள்ளை எல்லாரும் வளர்ந்துருப்பாங்க. என் பொண்டாட்டி எப்படி என்ன பார்த்து இது பண்ண போறாளோ தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. என் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு மறக்க முடியாத நாள். அண்ணே, இந்தா இந்த லெஃப்ட்ல நிப்பாட்டிருங்க, இதுக்குள்ள கார் போவாது. தம்பி, நானும் கார்லயே இருந்துக்கிறேன். நீங்க அவளை பாத்துக்கிட்டு எனக்கு ஒரு போன் போடுங்க, வரேன். சரிங்கண்ணே. ஐயோ அண்ணே, வீடு எங்கிட்டுன்னு எனக்கு தெரியலையானே. நாங்க இருந்தது பெரிய வீடு, அதெல்லாம் ஜப்தி ஆயிருச்சு. இவங்க எந்த வீட்டுல இருக்காங்கன்னு எனக்கு தெரியலையே. வாடகைக்கு இருக்க இருக்காங்களா இல்ல வெளியூர் எதுவும் போயிட்டாங்களான்னு அது தெரியாம போச்சு. என்னன்னா எப்படி எங்கிட்ட யார்ட்டையும் கேட்டு விசாரிச்சா தெரிஞ்சிடும். என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுனே. பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கிற ஊருக்கு வந்தோம், அவங்க எங்கிட்ட இருக்காங்கன்னு தெரியாம இப்படி ஒரு தகப்பனா அப்படி ஒரு புருஷன் ஆயிட்டேனே நான். தம்பி வருத்தப்படாதீங்க, வெளியூர்ல இவ்வளவு வருஷம் இருந்துட்டீங்க, எங்க இருப்பாங்கன்னு என்ன கண்டுபிடிக்க பெரிய விஷயமா? உள்ளூர் தானே, யாராவது போறவங்கள்ட்ட கேட்டா விவரம் சொல்ல போறாங்க. இதுக்கு போய் வருத்தப்பட்டுக்கிட்டு. அதோ அந்த ஒரு ஆள் வாழ பாருங்க, அவர்கிட்ட விசாரிச்சு பாருங்க. உள்ளூர் கருத்து மாதிரி தான் தெரியுது, கேட்டு பாருங்க. அண்ணே இங்க கொஞ்சம் வாங்களேன்.
என்ன தம்பி, யார் நீங்க? ஊருக்கு புதுசா தெரியுது, எந்த ஊரு, யார பக்கம் வந்திருக்கீங்க?
அண்ணே, இங்க மாரியம்மா அப்புறம் அவங்க மருமக காமாட்சி, அவங்களுக்கு ரெண்டு பையன் இருக்காங்களே, அவங்க வீடு எங்க இருக்கு? அவங்க எங்க இருக்காங்கண்ணே?
தம்பி சரியா விளங்கலையே, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. காமாட்சிக்கு எத்தனை மவன்? இங்க மேல தெருவுல ஒரு காமாட்சி இருக்கா, கீழே தெருவுல காமாட்சி இருக்கா, இந்த தெருவுல கூட ஒரு காமாட்சி இருக்கா? என்ன விவரமா சொல்லுங்க.
இல்லண்ணே, காமாட்சி ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு.
அட கீழே தெரு காமாட்சி, இந்த அவங்க மாப்பிள்ள கூட ஊரை விட்டு ஓடினானே, வீடெல்லாம் கட்டியாச்சுலப்பா. அவங்க வீடா? ரெண்டு ஆம்பளை பிள்ளை ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது. அவங்க அம்மாவும் இருக்காங்க. அவங்க வீடு தானே?
கடவுளே, நான் எம்பிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஊரை விட்டு போனவங்கிற பேர் வந்துட்டு எனக்கு. என் பொண்டாட்டி பிள்ளையா இப்படி தானே சொல்லி இந்த ஊர்லாம் கூப்பிட்டுருக்கோம். அவங்களுக்கு எப்படி பெரிய கேவலத்தையும் அவமானத்தையும் நான் ஏற்படுத்திட்டேன். நான் பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு. ஆமாண்ணே, அவங்க வீடுதான்.
இந்தா நேர போய் வலது கை வாக்குல திரும்பினா அங்கிட்ட ஒரு பழைய வீடு இருக்குது, அந்த வீடு தான். போங்க, இருந்த தெருவுலயே பழைய வீடு அவங்க வீடு தான்.
இந்த தெருவுல வீடுனா நம்ம வீடு தானே, பழைய வீடு. அது ஆடு மாடி கட்டு போடவும் தேங்காய் எல்லாம் அடைச்சு போடுறதுக்கும் உள்ள வீடு இல்ல. பாவம் அந்த வீட்டுல இருக்காங்க. கடவுளே.
ஆமா, அவங்க வீட்டுக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எப்படி சொந்த உங்களுக்கு?
அவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமான சொந்தம்னே. சரிண்ணே, ரொம்ப நன்றி.
சரிப்பா, சரி போயிட்டு வரேன். நல்ல பெரிய இடமா இருக்கு, எதுக்கு வந்திருப்பாங்க? ஒருவேளை இந்த பூமாரி பிள்ளை எதுவும் பொண்ணு வந்திருப்பாங்களோ? ம், காரு, கார்ல ஒரு டிரைவரு.
அப்பாடா கடவுளே, இன்னைக்கு அது என் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தீங்க. தம்பி எதுவும் நினைக்காதீங்க, எதையும் போட்டு மனசை குழப்பாம இந்தாங்க நீங்க வாங்கின துணிமணியோடி கொண்டு போய் கொடுத்து சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளைய பாத்துட்டு வாங்க. பிடிங்க. சரிங்கண்ணே, என் பொண்டாட்டியும் பிள்ளையும் பார்த்துட்டு வரேனே.